அண்ணாச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மைங்காங்க. அந்த லக்னத்தை குரு பார்த்தா என்ன யோகம் இருக்கு அண்ணாச்சி?
லக்கணத்தை குரு பார்த்து விட்டால், அப்ப குரு லக்கணத்தை பார்க்கணும் அப்படின்னா 5ஆம் இடத்துல இருந்தா பார்ப்பாரு, 7ஆம் இடத்துல இருந்தா பார்ப்பாரு, 9ஆம் இடத்துல இருந்தா பார்ப்பாரு. குருவுடைய 5, 7, 9 எந்த பார்வையிலனாலும் சரி லக்கணம் அமைந்து விட்டால் அந்த ஜாதகர் ஆன்மீக அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மற்றவர்களை மதிக்கத்தக்க விஷயத்துல அவர் உயர்ந்தவராக இருப்பார். மற்றவர் இவரை வணங்கும் அளவுக்கு அந்த ஜாதகர் தகுதியை உயர்த்தும். பயணம் இவருக்கு அதிகம். வெளியூர் தொடர்பு உண்டு. பொதுமக்கள் மத்தியில் நல்ல மதிப்பிருக்கும். சாஸ்திரத்தில் ஈடுபாடு உடையவர். சட்டம், மருத்துவம், ஜோதிடம் இதில் ஏதாவது ஒன்றில் கைதேர்ந்தவராகவோ அல்லது அதில் ஈடுபட்டவராகவோ இருப்பார். வெளியூர் சென்று புகழடையக்கூடியவரும் குரு பார்வையில் லக்கணம். வெளியூர் சென்று புகழை அடைஞ்சவர் அப்படின்னா அந்த குரு பார்வையில கண்டிப்பா லக்கணம் இருக்கும். நல்ல நட்புகள் உண்டு. இவருக்கு உயர்ந்த அளவுல நல்ல நட்புகள் இருக்கும். குழந்தைகளாலும் அதிர்ஷ்டம் பெறுவார். குழந்தைகள் இவரை பிரிந்து வெளியூரில் இருக்கும். பொருளாதாரம், பொது வாழ்க்கை ஈடுபாடு, கோவில் திருப்பணி, இது ஏதாவது ஒன்றில் இவர் ஈடுபட்டு ஒரு பேரும் புகழையும் சம்பாதிப்பார். குருவின் பார்வையில் லக்கணம் மற்றவர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை தரும் என்பதில் ஐயம் இல்லை.